தேனி கலெக்டர் அலுவலகம் முன் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழகம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தேனி மாவட்ட தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் சின்னராசா தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் முருகன் வரவேற்புரையாற்ற மாவட்ட மேனாள் அமைப்புச் செயலாளர் கோவிந்தன், மாவட்ட மகளிரணி தலைவி பாக்கியலட்சுமி, மாவட்ட இணைச் செயலாளர் பன்னீர்செல்வம், அரசு உதவி பெறும் பள்ளி மாவட்ட துணைச் செயலாளர் தினகரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் அடிப்படை பணியாளர்கள் மற்றும் அமைச்சு பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்றும், தன் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெறுவதில் உள்ள முரண்பாடுகளை களைய வேண்டும் என்றும், தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைமையிட செயலாளர் மகேஷ், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேஷ்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் துரைப்பாண்டியன், சுகதேவ் உள்ளிட்டோர் எழுச்சியுரையாற்ற, மாவட்ட மேனாள் தலைமையிட செயலாளர் மோகன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சீனிவாசன், சிவக்குமார், மாவட்ட இணைச் செயலாளர் மணிராஜா, பேபி, ஜோதி, எழிலரசி, நாச்சம்மாள், பிருந்தாதேவி, பிரியதர்ஷினி, காந்தி, மகாதேவன், பத்மநாபன், நாகராஜ் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக தலைமை தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழக மாவட்ட பொருளாளர் ஜாஃபர் சித்திக் நன்றி கூறினார்.